அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாதுஹு. இருப்பதை கொடுத்துவிட்டு யாசகம் கேட்கக்கூடாது, அது ரொம்ப பெரிய தப்பு. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சிலர் இருப்பாங்க, அவங்க வந்து நான் ரொம்ப நல்லது செய்கிறேன், நான் வந்து பேசிக்காக good soul, good hearted people, நான் என்கிட்ட யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஹெல்ப்புன்னு கேட்டாங்கன்னா என்கிட்ட இல்லைனாலும் யார்கிட்டயாச்சும் வாங்கியாவது கொடுப்பேன், அந்த மாதிரி கேட்டகரிஸ்லலாம் சில பேர் இருப்பாங்க. அதை வந்து ரொம்ப பெருமையாக வேற சொல்லுவாங்க, என்கிட்ட இல்லைப்பா இந்த அமௌண்ட்டு, இப்போ இந்த சுச்சுவேஷனில் என்கிட்ட இல்லை, it's okay. ஒருத்தவங்க நம்மக்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப நீடு. இப்போ ஏதோ ஒன்று யாருக்கும் உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு கன்ஃபார்மாக அந்த அமௌண்ட்டு தேவைப்படுது, அதை கொடுத்தா தான் அந்த ஒரு அவங்களுடைய இதை வந்து நம்ம சரி பண்ண முடியும், ஈடுகட்ட முடியும். அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நம்மக்கிட்ட அமௌண்ட் இல்லைனாலும் நம்ம வெளியில் ரெடி பண்ணி கொடுக்குறோம். திருப்பி அதை நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்கும்போது நம்ம அதை காம்பன்சேட் பண்ணிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் ஓகேன்னு சொல்லிக்கலாம். ஆனால் எப்போ கேட்டாலுமே நம்மக்கிட்ட காசு இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கிறத நமக்கு வந்து இப்போது நாளைக்கு ஏதோ தேவை இருக்குது, நமக்கு அந்த அமௌண்ட்டை நம்ம யூஸ் பண்ணணும் நம்மளுடைய ஃபேமிலிக்காக. பட் அதுக்கு மொதல் நாள் நம்மக்கிட்ட காசு இருக்கும்போது வேற ஒருத்தவங்க கேட்டுடுறாங்க, அவங்களுக்கு இந்த அமௌண்ட்டை கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நம்மக்கிட்ட பணம் கேட்குற பர்சனுக்கு ரொம்ப முக்கியமான நீடெல்லாம் இல்லை, அவங்க வந்து நார்மலாக தான் கேட்குறாங்க, ஒரு கேஷுவலாக தான் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே இருந்தாலும் நம்மக்கிட்ட அவங்க கேட்டுட்டாங்க, ஸோ நம்ம கொடுத்துடணும். நம்மளுக்கு நாளைக்கு நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு அந்த காசை நம்ம யூஸ் பண்ணணும். ஆனால் அவங்களுக்கு யூஸ் பண்ணாட்டியும் பரவாயில்ல, it's okay, நம்மக்கிட்ட கேட்ட பர்சனுக்காக நம்ம கொடுத்துடணும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் சிலர்லாம் இருப்பாங்க. அஃப்கோர்ஸ் இருக்காங்க, நானே நிறைய பேரை பார்த்துருக்கேன். அப்படிலாம் இருக்கிறத பெருமையாக வேற சொல்லிப்பாங்க, நான் வந்து இப்படி கொடுத்துருவேன்ப்பா கேட்டால், என் ஃபேமிலிக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல நான் கொடுத்துருவேன், அந்த மாதிரி நான் ரொம்ப நல்ல குணம் படைச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு பீத்திப்பாங்க. அப்படிலாம் வந்து செய்யக்கூடாது, அது ரொம்ப தப்பு அப்படின்னு நாம சொன்னாலும் அவங்க அதை கேட்க மாட்டாங்க. அப்பேற்பட்டவங்க எனக்கு தெரிஞ்சவங்க மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கும் சிலரை தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டு அவங்களுக்கு புத்தி சொல்லுங்கள், இப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாதுன்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட இன்சிஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். அது என்ன சம்பவங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். என்னென்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு ஏழை சஹாபி, ரொம்ப ஏழையாக இருக்கிற ஒருத்தவங்க, அவங்கக்கிட்ட ஒரு சின்ன ஒரு தங்க கட்டி ஒன்று இருந்திருக்கு. ஒரு காயின், நம்ம புரிகிற மாதிரி சொன்னால் ஒரு கிராமோ 2 கிராமோ அந்த மாதிரி காயின் கணக்கில், அந்த 1 கிராம் காயின் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு குட்டியாக ஒரு பீஸு ஒரு தங்க கட்டி அவங்கக்கிட்ட இருந்திருக்கு. அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு தர்மம் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு நாட்டமாகவே அவங்களுக்கு இருந்துகிட்ருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து என்கிட்ட இந்த ஒரே ஒரு தங்கக்கட்டி தான் இருக்குது, இந்த தங்கக்கட்டியை நான் மற்றவங்களுக்கு யாருக்காச்சும் ஹெல்ப்பு கேட்குறவங்களுக்கு நான் அதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவரே வந்து கஷ்டமான சூழ்நிலையில தான் இருக்கார். அவரையோ அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸையோ இல்லை அவரை நாடி இருக்கிறவங்களையோ அவர் இன்னும் பார்த்துக்கல. அவங்களுக்கு இந்த தங்கக்கட்டியை யூஸ் பண்ணி ஏதோ ஒன்று ரெடி பண்ணி அவங்க ஃபேமிலியை பார்த்துருந்துருக்கலாம். பட் இன்ஸ்டெட் ஆஃப் that அவர் வேறு யாரோ ஒருத்தவங்களுக்கு அதை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு. நினச்சிக்கிட்டு இதை நான் யாருக்கு கொடுக்கணும், இதை நான் எப்படி நான் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்டயே போய் கேட்டிருக்கிறாங்க. கேட்டதுக்கு நாயகம் அவர்கள் வந்து எந்த பதிலும் சொல்லாமல் திரும்பி இருக்கிறாங்க. இவர் வந்து இவரோட ஃபேமிலி வந்து இப்படி இருக்குது, இவருக்கு அந்த ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட் அவர்கிட்ட இல்லை, பட் இந்த ஒன்றே ஒன்றை வச்சுக்கிட்டு அவர் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நாயகம் அதுக்கு பதில் சொல்லாமல் திரும்பி இருக்கிறாங்க. இவர் மறுபடியும் வந்து எனக்கு இதை நான் செலவு பண்ணணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும், தர்மம் பண்ணணும், எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் கேட்டிருக்காங்க. அதற்கு திருப்பி திருப்பி கேட்கவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்படி நீங்கள் பண்ணக்கூடாது, அது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, சிலர் தங்களிடம் இருப்பதையெல்லாம் தர்மம் கொடுத்து விட்டு, இப்போ அவர்கிட்ட ஒரே ஒரு கோல்டு காயின் தானே இருக்குது, அந்த கோல்டு கட்டி தானே இருக்குது, அதை அவர் மற்றவங்களுக்கு கொடுத்துருவாரு. கொடுத்துட்டு அவரோட ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்கு அவர்கிட்ட காசு இருக்காது. அந்த கோல்டை மட்டும் அவர் யாருக்கோ கொடுத்துட்டாருன்னா அவர்கிட்ட வேறு எந்த ஒரு இன்கமும் வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை அவரோட ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்கு. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன பண்ணுவார், அவங்க ஃபேமிலிக்கு சாப்பாடு வேணும்னாலும் அவங்கள நாடி இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணும்னாலும் அவர் வேறு ஒருத்தவங்க கிட்ட தான் இப்போ யாசகம் கேட்கணும். அப்போ இப்படி தான்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு வேறு யாருக்கும் கொடுத்துட்டு தன்னுடைய தேவைகளுக்காக வேற ஒருத்தவங்க கிட்ட மறுபடியும் இது வேணும்ப்பா அப்படின்னு யாசகம் கேட்டு நிற்கிறது ரொம்ப தவறான விஷயம். அதனால இருப்பதை கொடுத்துட்டு நாம் மற்றவங்க கிட்ட யாசகம் கேட்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்மளுடைய தர்மம் அப்படின்னாலே நாம் ஃபேமிலியை ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும், நம்மளை பார்த்துக்கணும், நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கணும், நம்ம சேர்ந்தவர்களை, அதாவது நம்மளை சார்ந்தவர்களை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் தர்மம் செய்யணும். இதை தான் அல்லாஹ் யா ரப்பு சொல்கிறாங்க. ஸோ நாம் எல்லாரும் தர்மம் செய்கிறாங்க, என்கிட்ட இருக்கிறது இது மட்டும்தான், நான் அதை கொடுத்துட்றேன், கொடுத்துட்டு அடுத்தது எனக்கு தேவைக்கு வேற ஒருத்தவங்க கிட்ட கையேந்துறேன் அப்படின்னா அது தப்பு அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறாங்க அப்படின்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கேட்டகரிஸ், இப்படி ஒரு மைண்ட் செட்டில் சுற்றுற கேரக்டர்ஸ் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் இந்த வீடியோவை சென்ட் பண்ணிவிட்டு அவங்கள இனிமேயாச்சும் புத்தியாக இருங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் மற்றவங்களுக்கு தர்மம் செய்கிறதுக்கு நமக்கு அதிகமான ரிஸ்கை கொடுத்து நாமளும் நல்லா இருக்கிறதுக்கு, இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கிறதுக்கு அல்லாஹ் அருள் புரிவானா. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.